இது Simply Divine Aadi Amman series powered by Giri. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சென்னை மயிலாப்பூர்ல அமைஞ்சிருக்கிற முண்டகக்கண்ணி அம்மன் திருக்கோயில். முண்டகம் என்றால் தாமரை மொட்டுன்னு பொருள். தாமரை மொட்டு வடிவத்துல அம்மன் சுயம்புவாக தோன்றியதால முண்டகக்கண்ணி அம்மன்கிற பேர் வந்தது. 1300 வருடங்கள் பழமையான ஆலயம் இது. சுயம்புவாக கண்டெடுக்கப்பட்ட போது பக்தர்கள் இந்த அம்மனை ஒரு தென்னங்கீற்று கொட்டகையில வச்சு வழிபட்டாங்களாம். இப்பவும் அம்மனுடைய பிரதான கருவறை குடிலாகத்தான் இருக்கு. வேப்பிலை பாவாடை உடுத்தி வெள்ளி கை பொருத்தி தலையில் நாக கிரீடம் சூடி நடுவுல சூல வடிவம் தாங்கி இருப்பாங்க. விழுதில்லாத ஆலமரத்தை கல்லால மரம்னு சொல்லுவாங்க. இந்த அதிசய மரம் தான் இந்த கோயிலோட தலவிருட்சம். இங்க நிறைய நாகர் சிலைகள் இருக்கும். பக்கத்திலேயே ஒரு பெரிய பாம்பு புத்தும் இருக்கு. இதனால இது ஒரு நாகதோஷ தலமும் கூட. சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகம் இங்க அம்மனுக்கு செய்யப்படுறது ஒரு விசேஷம். ஆடி மாதம் கடை வெள்ளியில 1008 பூக்கூடை அபிஷேகம் செய்யப்படுது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த அம்மனை நீங்க இன்னும் தரிசனம் செய்யலைன்னா இந்த ஆடி மாசம் முடியறதுக்குள்ள கட்டாயம் தரிசனம் பண்ணிருங்க.